என்ன அருணே, வர வர உங்களோட கிரைம் ரேட்டு ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. ஜாக்லின் கிட்ட வேற என்னமோ பேசி வச்சிருக்கிறீங்க. ஜாக்லின் நைட் அதை போட்டு உடச்சி அது வேற பயங்கரமா ட்விட்டர் ஃபுல்லாக வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது விஜய் சேதுபதி ஏதோ வேணும் தான் முறைச்சிங்களாமே. அடுத்த வீடியோவில் அதை பேசுவோம், ஏன்னா அதில் பேசுறதுக்கு நிறைய இருக்கு. காலையிலேயே மனுஷன் ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டாப்புல. இந்த வாரத்தில் நேற்று ஒரு பேச்சு போச்சு, skilled orient job, labour orient job. அதுக்கு கிளியரான ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாச்சு. இருந்தாலும் அந்த லேபர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அருணுக்கு வந்து பொறுக்க முடியலை. எப்படா என்னை பார்த்து ஒருத்தன் லேபர்னு சொல்லலாம் அப்படின்ற ஒரு கோபம் மனசுக்குள்ள தீயா எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்குங்க. இது நல்லா இருக்கே, இந்த சண்டை நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார டாஸ்க்குமே அதன் அடிப்படையில் தான் வச்சிருக்காங்க. அருணை தூக்கி ஒர்க்கரில் போட்டிருக்காங்க, மேனேஜராக தீபக்கை போட்டிருக்கிறாங்க. ஸோ இனிமே இன்னும் பல கூத்துக்கள் இருக்கு இந்த வீட்டுக்குள்ள. காலையில் ஒரு பிளாக் காஃபிக்கு இவ்வளோ பெரிய சண்டையா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய பெரிய சண்டைகள் வரப்போகுது இந்த வாரத்தில். இன்னைக்கு மேபி இன்னைக்கு மேபி வந்து அந்த வீக்லி டாஸ்க்கு பற்றின விஷயங்கள் எல்லாமே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு சொல்லிட்டு நாளையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெனஸ்டே ஆரம்பிப்பாங்க, தேர்ஸ்டே ஃப்ரைடே வரைக்கும் போகலாம், மேபி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா வெனஸ்டே தேர்ஸ்டே ரெண்டு நாள் வந்து இந்த டாஸ்க்கு போகும். காலையில் ஒரு சண்டை நடக்குது தீபக்குக்கும் அருணுக்கும் நடுவில். ஏன் அருண் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, காலையில் ஒரு பாட்டை போட்டு உசுப்பேத்தி விட்டாங்க அருணை. என்ன பாட்டு? எடு வேலைக்காரா பாட்டு ஃப்ரம் வேலைக்காரன் படத்தில், நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு படம். ஸோ இந்த பாட்டை போட்ட உடனே அருணுக்கு என்ன தோணி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா அந்த படத்தில் அந்த சாங் வந்து ஒரு புரட்சியை கிளப்பக்கூடிய ஒரு பாட்டு. வேலைக்காரன்லாம் வந்து நார்மலான வேலைக்காரன் கிடையாது, பல வேலைக்காரர்கள் சேர்ந்து தான் ஒரு முதலாளியை உருவாக்குறோம், நாங்கள் தான் நாங்கள் கெத்து. அந்த படத்தினுடைய கான்செப்டே அப்படிதான் இல்லையா? ஸோ இந்த பாட்டை போட்ட உடனே அருண் மனசுக்குள்ள என்ன போயிருக்கும் அப்படின்னா, ஓகே நம்ம நேற்று கொடுத்த கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல, புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம அந்த பேசின விஷயங்கள் வந்து மக்களுக்கு பிடிச்சிருச்சு. என்ன லேபர்னு சொல்லாதீங்க, லேபர் சொல்லாதீங்க, ஸ்கில் ஓரியன்டு அப்படிலாம் பிரிக்காதீங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம பேசினது வெளியில் பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு போல, நம்மளை மக்கள் கொண்டாடுறாங்க போல. அது அதுக்கு வந்து ஒரு க்ளூ கொடுக்குற மாதிரி தான் அந்த பாட்டை போட்டிருக்காங்க. இங்கே தான் பிக் பாஸ்னுடைய ஒரு கிளவரான ஒரு மைண்டை நீங்கள் பார்க்கணும். எவன் எவனை எப்படிலாம் உசுப்பேத்தி விடணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்படி ஆன உடனே அருண் மனசுக்குள்ள இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சா, ரைட்ரா நம்ம இனிமேல் இறங்கி அடிக்க வேண்டியதா, நம்ம செஞ்சது சரியா தான் போய் ரீச் ஆயிருக்கு, நம்ம தப்பு பண்ணல அப்படின்றத அவர் மனசுக்குள்ள புரிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கு தான் அந்த பாட்டை போட்டிருக்காங்க. காலையில காஃபி போட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு? தீபக் தான் காஃபி போட்டுட்டு இருக்காரு. அருண் வராப்புல தீபக் எல்லாருமே வந்து அவங்களோட பட்டப்பேர் வச்சு தான் கூப்பிடுறாரு. இப்போ ஜாக்லின் வந்து நடிகை அப்படின்னு சொல்லி யார் யாருக்கு என்னென்ன பட்டப்பேர் கொடுத்துருக்காங்களோ அந்த பட்டப்பேர் வச்சு தான் சும்மா அவர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் பாட்டு ஜாலியாக அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அருண் வந்து காஃபி குடிக்க வரும்போது வாங்க ட்விஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள் சொல்கிறாங்க. அவங்க ஒரு காஃபி போடுறாங்க, அது வந்து பிளாக் காஃபின்னு நினைக்கிறேன். ஏன்னா பால் இந்த வாரம் எடுக்கலை, மூணாயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு, அதனால் பால் எடுக்கல. இந்த வாரம் முழுக்க பிளாக் காஃபி தான் அப்படிங்கிறத வந்து சொல்லியாச்சு ஆல்ரெடி. போட்டுட்டு இருக்கும்போது இவர் ட்விஸ்டர்னு சொல்லிட்டாரா, இவர் ட்விஸ்டர்னு சொன்னோடனே அருணுக்கு ரைட்டு ஆரம்பிச்சியா, இதான் நான் ஆரம்பிக்கிறேன் பாருன்னு சொல்லி இப்போ தீபக் வந்து அவருக்கு கொடுத்த பட்டப்பேர் ட்விஸ்டர்னு சொன்னார்னா அருண் என்ன சொல்லணும், தீபக்குக்கு என்ன பட்டப்பேர் வந்திருந்தால் அதை சொல்லியிருக்கணும். தீபக்குக்கு பட்டப்பேர் கொடுக்கல, ஏன்னா இந்த வாரம் அவர் நாமினேஷன்ல இல்லை, சரிங்களா? ஸோ உடனே அருண் வந்து என்ன பண்றாருன்னா, வாங்க ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. அந்த ஸ்கில்டு அப்படிங்கிற அந்த மேட்டரை வந்து உள்ளே இழுத்து ரொம்ப ஸ்கில்லாக காஃபி போட்டிருக்கீங்க போல அப்படின்ற மாதிரி கேட்க தீபக் உடனே வந்து அவரு பதிலுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, லேபர்ஸ்க்கு இது போதும்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரியான வார்த்தையை விட்டுறாப்புல. உடனே அங்கேருந்து அருண் பிடிச்சிக்கிறாரு, விட்டாண்டா வார்த்தை இதாண்டா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து வார்த்தையை பிடிச்சி என்ன எப்படி லேபர்னு சொல்லுவீங்க, I am own this place, இது என்னுடைய இடம், இதில் எனக்கும் பங்கு இருக்கு, நான் இங்கே வேலை செய்ய வரல அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்குன்னு அவர் பேச ஆரம்பிக்கிறாப்புல. தீபக்கு கடுப்பாயிடுச்சு. தீபக்கு ரிப்பீட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. Skilled orient job, labour orient ஜாப்னு தான் நம்ம பேசியிருக்கோம், யாரும் இங்கே டிஸ்கிரிமினேட் பண்ணல, தேவையில்லாமல் ட்விஸ்ட் பண்ணாதீங்க, இதுக்கு தான் உங்களுக்கு ட்விஸ்டர்னு கொடுத்துருக்குறாங்க, கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க, காரியவாதி அப்படி இப்படின்னு போட்டு இவரும் பதிலுக்கு அடிக்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன லேபர்னு சொல்லாதீங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னும் போது தீபக் என்ன கேட்குறாருன்னா, நீ என்ன வேலை செய்கிற, நீங்கள் உங்கள் டியூட்டி என்ன, நான் வெசில் வாஷிங், போய் அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நோஸ் கட் பண்ணி அமுச்சு விட்டாப்புல. மறுபடியும் அருண் வந்து அது எப்படி நிப்பாட்டலாம், அது எப்படி நிப்பாட்ட முடியும், நான் விடுவேனா விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் வந்து ரைஸ் ஆகி பேச ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் அங்கே ஒன்று கூடுறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் தேவையில்லாமல் நீங்கள் வந்து இப்போ மஞ்சரிலாம் கேட்குறாங்க, ஏன் நீங்களே ட்ரிகர் ஆகி ஏன் கத்துறீங்க, இப்போ என்ன அவர் வந்து சொன்னார், நேற்று அவர் சொன்னது வந்து தவறான ப்ரொஜெக்ஷனில் சொல்லலை அவர், அதாவது அதான் ஒருத்தர் அறிவாளியாக இருந்து இன்னொருத்தர் முட்டாளாக இருந்தானா அப்படித்தான். அருணுக்கு தெரியும் தீபக் என்ன சொன்னாருன்றது தெரியும், தெரிஞ்சிருந்தோம் தான் தற்குறி அப்படிங்கிறத வந்து அவர் இன்னமும் நிலைநாட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தேவை அதில் ஒரு கண்டென்ட் பண்ணணும், அவ்வளோதான். அந்த கண்டென்ட் தான் கொடுக்குறாரு, அந்த கண்டென்ட் வெளியில் ரீச் ஆகும்னு அவர் நம்புறாரு. ஆனால் அந்த கண்டென்ட் வேற மாதிரி ரீச் ஆகி அது ஒரு டாஸ்காகவே வரப்போகுது. அருணை இன்னும் வச்சு செய்ய போகிறாங்க. ப்ளஸ் இந்த வாரம் இறுதியில் இது ஒரு டாப்பிக்காகவே வரும். இந்த ஸ்கில் ஓரியன்ட் ஜாப்னா என்ன, லேபர் ஓரியன்ட் ஜாப்னா என்ன அப்படிங்கிறது ஒரு கா ஒரு டாப்பிக்காகவே விஜய் சேதுபதி பேசுவார். இன்னும் அதிகமாக அருணை வச்சு செய்ய போகிறாங்க. ஏன்னா தைரியமாக நான் ஹோஸ்ட்டை முறைச்சேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காப்புல வீட்டுக்குள்ளே. அது அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். நிறைய பேர் பேசிட்டாங்க, இருந்தாலும் நம்ம பங்குக்கு நம்ம அதை இன்னும் உள்ளாய்ந்து பேசுவோம்.
காலையிலேயே கண்டென்டாடா அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்கிறாரு. வெளியில் வந்த அருண் வந்து இன்னும் இஷ்டத்துக்கு என்ன பேசுகிறாரு அப்படின்னா, அவர் என்ன வயசாகுது, அவரோட நான் சின்ன பையன், ஒரே சேனலில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம், எல்லாரும் ஒரே சேனலில் தான் ஒர்க் பண்ணுறோம், எல்லாருமே வந்து ஈக்குவல்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இத்தனைக்கும் ஈக்குவல்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி இத்தனைக்கும்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒன்று சொன்னார் பாருங்க. அங்கே தான் அருண் வந்து தன்னைத்தானே ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு போல. இத்தனைக்கும் நான் அவரை விட சின்ன பையன், அவரை விட நான் ட்ரெண்டிங்கில் இருந்த ஆள், அவர் வந்து என்னைக்கோ முடிச்சிட்டாரு, அவர் என்னையே இப்படி ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னா அவர் கூட வேலை செய்கிறவங்களால எப்படி ட்ரீட் பண்ணுவார், அப்படி மாற்றிட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே மேட்ரு ட்விஸ்டர்னு அவர் கூப்பிட்டாரு, சரி அது தப்பாகவே இருக்கட்டுமே, அது வந்து நேற்றுலேருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க வார்த்தை, நேற்றுலேருந்து கூப்பிட்றாரு அப்படின்னா நமக்கு அது பிடிக்கலன்னா அதை வந்து அன்றைக்கே சொல்லிடணும், இல்லைன்னா இப்படி கூப்பிடாதீங்க எனக்கு பிடிக்கல சொல்லிடணும். ஆனால் ட்விஸ்டர்னு கூப்பிட்டதுக்கு இந்த ஸ்கில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, தீபக் என்ன வார்த்தையை நேற்று சொன்னாரோ அதை இன்னைக்கு உள்ளே கொண்டு வந்து அதை ஏன் கொண்டு வர இன்டென்ஷனை பார்க்கணும். ஏன் கொண்டு வரீங்க? பாட்டு போட்டதும் உங்களுக்கு வந்து பூஸ்ட் ஆயிடுச்சு. உள்ளே கொண்டு வந்து அதை காஃபி மேட்டரில் கேட்டு அதுக்கு தீபக் ஒரு கவுண்டர் கொடுக்க அவர் பாட்டு அருண் தானே அப்படின்னு ஜாலியாக பேசிட்டாப்புல. ஸோ உடனே அருண் வந்து அதை பிடிச்சிக்கிறாரு. தீபக்குக்கு இப்போதான் தெரியுது இவன் வந்து வேணும்னே ட்விஸ்ட் பண்ணுறான், இவன் நம்ம வாயிலிருந்தே வார்த்தையை வாங்கி ட்விஸ்ட் பண்ணுறான், இனிமேல் இவன் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தீபக்குக்கு இப்போதான் புரிய வந்திருக்கு. ஸோ காலையிலே ஒரு பஞ்சாயத்தாக இது போயிருக்கு. இப்பயே இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னா டாஸ்க் ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபக்கு வாண்டடாக வச்சு செய்வாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. செய்யணும், இவனெல்லாம் செய்யணும், இந்த டப்பா தலையனை டப்பா அடிக்கணும். உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே கத்துறாரு, எல்லாருமே வந்து தீபக் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஜென்ரல் சும்மா பேசுறது, நீ ஏன் அதை ஊதி பெருசாக்குறன்னும் போது, யோ உங்களுக்குலாம் என்னையா ஆச்சு, என்னையா பண்ணுறீங்க, என்ன அவர் பேசுறது எதுவுமே உங்களுக்கு தப்பாக தெரியல. இவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு பாருங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாருமே நான் எதிர்க்கிறேன்டா, எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா நான் எவனா இருந்தாலும் கேட்பேன்டா, அவர் பேசுறது உங்களுக்கு எதுக்குமே தப்பா தெரியலையா அப்படின்னு சொல்லி வெளியில வந்து அடிங்கடா, நல்லா அவருக்கு டப்பா அடிங்கடா, என்ன சொல்றானுங்க டப்புக்கு டப்பான்னு, நல்லா நீங்க டப்பா அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் சத்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. நான் சொன்ன இந்த மேட்ரு, இந்த அவரை விட நான் ட்ரெண்டிங்கில் இருந்த ஃபெலோ, எனக்கு புரியலையே, இவரும் இதே தான் சொல்கிறாப்புல, விஷாலும் அதே தான் சொல்கிறாரு, அப்படி என்னத்தான் ஏன் ட்ரெண்டிங்கில் இருந்தீங்க? பாரதி கண்ணம்மா சீரியலில் ஒரு சீரியல் நடித்த அவர் வந்து பாக்கியலட்சுமின்னு ஒரு சீரியல் நடிச்சாப்புல, மற்றபடி நீங்கள் ட்ரெண்டிங்கில் இருந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவும் தெரியலையே ராசா. என்னத்த இப்போ நீங்கள் பிக் பாஸ்குள்ளே இருக்கிறதுனால ட்ரெண்டிங்கில் இருப்பீங்க, வெளியில் போனீங்கன்னா அதோட நீங்கள் எங்கே போவீங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கூட ட்ரெண்டிங்கு ட்ரெண்டிங்கு ட்ரெண்டிங்குன்றாங்களே, எனக்கு என்னன்னே தெரியலையே. விஜய் டிவியில் ஒரு சீரியலில் நடிச்சிட்டாலே இப்படி ஒரு தலகணம் வந்துருமா? ம் அவராச்சும் படம் நடிச்சிருக்காப்புல தீபக், இவனுக்கு தண்ணியில் கண்டோன்ற ஒரு படம் நடிச்சிருக்காரு ஹீரோவா. அவர் அடக்கி வாசிக்கல, நீங்கள் என்னடா சீரியல் நடிச்சு இப்படி பேசுறீங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இதுதான் காலையில் நடக்கிற ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய மேட்ரு இருக்குது, நம்ம பார்ப்போம். இரவு நேர காதல் கண்டென்ட், அதுக்கப்புறமா நம்ம அருண் அவர்களுடைய ஒரு வீர தீர செயல், இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது நமக்கும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.